ஒன்று கொரிந்தியர் பதினாறு அதிகாரங்களுடைய அதிகார சுருக்கங்களை உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஞாபகம் இருக்கா? ஒன்று கொரிந்தியர் பதினாறு அதிகாரங்களுடைய சுருக்கங்களை எப்படி நாம படிக்கலாம், எப்படி படிச்சா நமக்கு அது புரியும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஒருவேளை நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா மீண்டுமாக ஒரு முறை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து நான்காவது அதிகாரம் வரையிலும் சர்ச்சில் இருக்கக்கூடியதான பிரிவினைகள், டிவிஷன்ஸ் அமங் the believers, சர்ச்சுக்குள்ள இருக்கக்கூடியதான விசுவாசிகளுக்கு இடையே, விசுவாசிகளுக்கு உள்ளே காணப்படக்கூடியதான பிளவுகளையும் பிரிவினைகளையும் எப்படி நாம் சரி செய்வது. இன்னைக்கு சர்ச்சை பார்த்துட்டு இருக்கக்கூடியதான விஷயம் அல்ல. பல நூற்றாண்டு காலங்களா ஒரு கூட்டம் இருந்தாவே இது எனக்கு சேர்ந்த கூட்டம், உனக்கு சேர்ந்த கூட்டம், எனக்கு இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்காத பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். கொரிந்து சர்ச்சில் அந்த பிரச்சனை இந்த ஒரு சிலர் பேதுருவை சார்ந்தவனாங்க, ஒரு சிலர் பவுலை சேர்ந்த குரூப்னாங்க, ஒரு சிலர் அப்போலோவை சேர்ந்த குரூப் அப்படின்னாங்க. ஸோ சபை பிரிந்து கிடப்பது என்பது பார்ப்பதற்கு ஒரு இடத்துல கூடி வர மாதிரி இருக்குது. ஆனா மனுஷனுக்குள்ளாகவே நான் இந்த குரூப் அந்த குரூப்ன்றதான குரூப்பிசம், ஃபேவரட்டிசம் அங்க இருந்ததுனால இந்த சபை என்பது ஒரே சரீரம், ஒரே ஆண்டவர், ஒரே நம்பிக்கை. நாம் இப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாருமே பலவிதமான கருத்துக்களுக்குள்ளாக இருக்க கூடாது. நாம் அனைவரும் ஒரு எண்ணத்தோடு கூட இருக்கணும். நமக்குள்ள பிரச்சனை பிரிவினை இருக்கக்கூடாது. அந்த பிரிவினையான எண்ணங்கள் யாருடைய மனதில் தோன்றும், அவர்கள் எப்படிப்பட்டதான கிறிஸ்தவர்கள் என்பதை ஒன்னுல இருந்து நாலு அதிகாரம் வரையிலும் பேசுவார். ஐந்தாவது அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா சபைக்குள்ளாக இன்னொரு மிக முக்கியமான பாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துணிகரமாய் ஒருத்தர் பாவம் செய்யறாருன்னு தெரிஞ்சாலும் போதகர், சர்ச் பாஸ்டர் அவருக்கு கம்யூனியன், ஹோலி கம்யூனியன் கொடுக்குறாங்க. அதை நாம செய்யக்கூடாது. ஒரு சபையில பாவம் செய்யறவங்க, பாவம் செய்யாதவங்க யாருமே இல்லை. ஆனா துணிகரமாய் மற்ற இடத்துல காணப்படக்கூடாத, மற்ற புறஜாதிகளுக்குள்ளே காணப்படாத துணிகரமான பாவத்தை செய்து வருகிறவர்கள் சபையில இருந்தாலும் போதகர்கள் அவர்களை கண்டிக்காம அவர்களுக்கு திருவிருந்து கொடுப்பது என்பது பாவம் என்பதை குறித்து அதை டீல் பண்றாரு. இப்ப கேள்வி என்னன்னா, ஒருத்தர் ரெண்டு மனைவி எல்லாம் கட்டலாமா? அங்க இருக்கிற பிரச்சனை அதுதான். இரண்டு மனைவி ஒருவர் என்ன பண்ணக்கூடாது, கட்ட கூடாது. ஒருவேளை யாராவது சர்ச்சில் ரெண்டு மனைவியா இருக்கிறவங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசி புரிய வச்சு எதை சரி செய்யணும்னு நம்ம செய்யற மாதிரி நிறைய விஷயங்கள் வேதத்தின் பிரகாரம் இருக்கு. அதை நம்ம தனிப்பட்ட முறையில் ஆலோசனையை கேட்டால் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட சபைக்குள்ள காணப்படுகிற பிரச்சனைகள். ஆறாவது அதிகாரம் எதை குறித்து பேசுதுன்னா, கிறிஸ்துவ சபைகளுக்குள்ளே சகோதரர்கள் ஒருவருக்குள்ள ஒருவர், ஒரே சர்ச்சில் இருக்கிறோம், நம்ம ஒன்னா ஆராதனைக்கு நம்ம கூடி வரோம். ஏதோ ஒரு சில கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒருத்தர் உதவி பண்ணியிருப்போம், ஒருத்தர் கடனா கேட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில ஏதாவது ஒரு மன வருத்தம் கஷ்டங்கள் வந்ததுன்னா சர்ச்சில் இருக்கிறவங்க ஒருவேளை பாஸ்டர் மேல விசுவாசிகளுக்கோ அல்லது விசுவாசிகள் மேல போதகருக்கோ அல்லது கமிட்டி மே வந்து பாஸ்டருக்கோ இல்ல பாஸ்டர் மேல கமிட்டிக்கோ அல்லது இங்க உள்ளுக்குள்ள நான் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளாக அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை மற்ற மனத்தாங்கல்கள் இருக்குன்னா தயவு செய்து யாரும் போலீஸ் ஸ்டேஷனோ வக்கீலையோ தேடி போகாதீங்க.
ஏன்னா இது உங்களுக்குள்ளாகவே சபையில பேசி தீர்க்கப்பட வேண்டியதான விஷயம். வெளியாட்கள் உள்ள நுழைவதற்குண்டான இடத்தை கொடுக்க கூடாது. நாம் எப்பொழுதும் சொல்றோம் இல்லையா, சபை என்பது ஆவிக்குரிய குடும்பம். ஆஹ் பிலிப்பியர்ல தான் பார்த்தோம் நான்காவது அதிகாரத்துல சிந்திக்கையாளுக்கும் எயோதியாளுக்கும் பிரச்சனை வருகிறதான பொழுது பவுலுடைய அறிவுரை உள்ள இருக்கிற ஒரு ஆளை தான் போய் என்ன பண்றாரு, தீர்த்து வைங்கன்றார். வெளியில இருந்து யாரையும் கூப்பிடல. நம்ம குடும்ப வாழ்க்கையில மூன்றாவது நபரை உள்ள நுழைக்காதீங்கன்றார். அது போல சபைக்குள்ளாக கடவுளை அறியாத மற்ற மனிதர்களை உள்ள கொண்டு வர பார்க்காதீங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனை இல்லை, போதகர்கிட்ட சொல்லுங்க, குழுடத்துல சொல்லுங்க, அந்த மனிதரோடு கூட தொடர்ந்து பேசுங்க. என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் நான் சொல்ல வரது நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து நான் சொல்றது சர்ச்சுக்கு உள்ள, சபைக்கு உள்ள மாத்திரம்தான். இப்ப என் பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட சண்டைக்கு வரான், என் இடத்த ஆக்கிரமிச்சுட்டான், இல்ல தேவையில்லாம பிரச்சனைக்கு வராங்க, எங்க பக்கத்து வீட்டுல கூட லேடி என்கிட்ட சண்டைக்கு வராங்க, நம்ம ஸ்டேஷன் போலாமா, கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, வக்கீல நாடலாமா, அதெல்லாம் தாராளமா செய்யலாம். ஏன்னா அவர்கள் கடவுளை அறியாதவர்கள். அவர்களுக்கு எப்படி நம்ம கையாளணுமோ அவர்களை நம்ம அப்படிதான் கையாளணும். ஆகவே சபைக்குள்ளாக இருக்கக்கூடியதான விஷயங்கள். ஸோ ஆறாவது அதிகாரம் நமக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்ததுன்னா அதை நம்ம எப்படி நம்ம டீல் பண்ணணும் அப்படின்றது ஆறாவது அதிகாரம். ஏழாவது அதிகாரம் திருமணத்தை குறித்தோ திருமண உறவில் இருக்கக்கூடியதான பிரச்சனையை குறித்தோ, கல்யாணம்னா எப்படி, கல்யாணம் யாரை பண்ணலாம், இல்ல கல்யாணம் பண்ணியும் ஒருவேளை அவங்க விடோயர்ஸா இருந்தா அவங்க என்ன பண்ணலாம், ரட்சிக்கப்பட்டதான கணவன் ரட்சிக்கப்படாத மனைவி, அல்லது கடவுளை அறிந்த ஆஹ் கணவன் கடவுளை அறியாத மனைவி, இவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடியதான பிரச்சனைகள், இதை நம்ம எப்படி சரி செய்யலாம். ஸோ குடும்ப வாழ்வினுடைய திருமண விஷயங்களை குறித்து பேசக்கூடியது ஏழாவது அதிகாரம். ஆஹ் எட்டாவது அதிகாரமும் பத்தாவது அதிகாரமும், ஒன்பதாவது அதிகாரத்தை நான் சொல்லலை, எட்டாவது அதிகாரமும் பத்தாவது அதிகாரமும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை. இப்ப மற்ற கோயில்களுக்கு போன சாமிக்கு முன்னாடி படைக்கிறாங்க, இதை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்றதான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. இதை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்றதான ஒரு பிரச்சனைக்குரியதான சொல்யூஷன் அத கடவுள் அங்க சொல்றார். இதை இரண்டு விதமாய் பார்க்கிறாங்க. இதை இரண்டு விதமாய் பார்க்கிறாங்க. எப்படி பார்க்கிறாங்க? எட்டு ஆரம்பிக்கும் போது சொல்றாரு, அறிவு இருமாப்பை உண்டு பண்ணும், அன்பு பக்தி விருத்தியை ஏற்படுத்தும் ஆரம்பிப்பார். ஒருவேளை இதெல்லாம் எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு படைக்கப்பட்டவர்களை நான் புசிக்க கூடாதுன்றதான அறிவு இருந்தது அப்படின்னா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா அன்பானது எல்லாவற்றையுமே செய்யும். பொறுமையா நாம சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் உன்னுடைய மனசாட்சி ஒத்துக்குச்சுன்னா சாப்பிடுங்க, உங்களுடைய மனசாட்சி ஒத்துக்கலையா சாப்பிடாதீங்க. நான் சொல்ல உங்களுக்கு அது நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அதனால அன்பு, ஒருவர் கொடுக்கறத நம்ம அன்பா, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவர்கள் கொடுப்பதை உங்களால அன்பா ஏற்றுக்கொள்ள முடியலன்னா நீங்க எப்படி அவர்களை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக வலியுறுத்த முடியும்? கேட்கறது புரியுதுங்களா? ஒருத்தர் தீபாவளிக்கு பலகாரம் சுட்டு கொண்டு வர்றாரு, ஐயோ நீ சாமிக்கு படைச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ கிறிஸ்துமஸுக்கு கேக் கொடுத்தா அவர் எப்படி சாப்பிடுவாரு? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதுங்களா? சோ அதனால அன்பு தான் எல்லாவற்றையும் சாதிக்கின்றார் எட்டாவது அதிகாரத்திலையும் பத்தாவது அதிகாரத்திலையும். சோ ஒன்பதாவது அதிகாரம் அவருடைய அப்போஸ்தலர்ஷிப் கொஸ்டின் ஆகுது. பவுலுடைய அப்போஸ்தலத்துவம் கேள்விக்குறியான அப்போஸ்தல அதிகாரம் கேள்வியாகி வருகிறது. சோ ஒன்பதாவது அதிகாரம் அப்போஸ்தலத்துவத்தை குறித்தான கேள்விகள். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோன்னு எப்படி ஆரம்பிக்க பாருங்க. ஒன்பதாவது அதிகாரம் நானும் அப்போஸ்தலன் அல்லவான்னு ஆரம்பிப்பார். அவருடைய அப்போஸ்தலத்துவமானது அங்க கேள்விக்குறியாகுது. தன்னுடைய அப்போஸ்தல அப்போஸ்தலத்துவ அதிகாரத்தை அவர் நிரூபிக்கிறது ஒன்பதாவது அதிகாரம். பதினோராவது அதிகாரம் இரண்டு விதமான பிரச்சனைகளை கையாளுது. என்ன பிரச்சனை? ஒண்ணு, பெண்கள் சபைகளில முக்காடு போடலாமா வேண்டாமா? சபைகள் ஓகே. பதினோராவது அதிகாரம் இரண்டு விஷயங்களை டீல் பண்ணுது. ஒன்று, சபைகளில பெண்கள் முக்காடு அணியலாமா அணிய கூடாதா? இது இன்றளவும் பெரிய பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குது. அதனாலதான் நான் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் எடுக்கும் பொழுது போதகருடைய கூடுகையில நான் கேட்டதான கேள்வி, இங்க தமிழ்நாட்டுல நம்ம ஊர்ல சர்ச்சைக்கு வர லேடிஸ் எல்லாத்தையும் முக்காடு போடணும் முக்காடு போடணும் முக்காடு போடணும் முக்காடு போடணும்னா தப்புன்னு நீங்க திட்டினீங்கன்னா, உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து உதவி செய்யக்கூடியதான ஒரு பெண்மணி வராங்க, அவங்க முக்காடு போடாம உங்க சர்ச்சில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ நீங்க முக்காடுலாம் போடல, எங்க சர்வீஸ் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள திட்டுவியா, இல்ல வெளியில துரத்துவியா, பணம் வேணான்றியா? சோ ஏதோ ஒரு கலாச்சாரத்தினுடைய பின்னணியுடைய அடிப்படையில் அங்க சொல்லப்படக்கூடியதான காரியம். முக்காடு அணிவது நம்முடைய கலாச்சாரத்துக்கு நல்லதுன்னா முக்காடு அணிவதனால தவறு அல்ல. இல்ல முக்காடு அணியறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அணிய மாட்டேன்னா ஓகே. நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப கலாச்சார பின்னணியின் அடிப்படையில பவுல் அங்க டீல் பண்றாரு. அங்க கொரிந்தியர் பட்டணத்துல முதலாம் நூற்றாண்டு அந்த கலாச்சாரம், பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டார்கள், அதனால் ஏற்பட்டதான விளைவு, இதை நாம் எப்படி பார்க்கின்றதுக்காக சொல்லப்பட்டதான விஷயம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அதே பதினோராவது அதிகாரம் திருவிருந்தை குறித்தான காரியத்தை குறித்து பேசுறார். திருவிருந்தை எப்படி நாம் அனுசரிக்கலாம், அதே பதினோராவது அதிகாரத்துல என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து நம்ம ஹோலி கம்யூனியனுக்கு போயிட்டு பின்னாடி சாப்பாட்டுக்கு போறோம் இல்லையா? நம்ம சர்ச்சில் எல்லாம் அதான் பண்றோம். முதல்ல ஹோலி கம்யூனியனுக்கு வந்துடும், அதன் பிறகு ஃபெலோஷிப் லஞ்சுக்கு போறோம். அப்பெல்லாம் அப்படி கிடையாது. முதலாம் நூற்றாண்டு முதல்ல இருக்கிற சாப்பாட்டையெல்லாம் முன்ன கொண்டு வந்து எப்படி ஊர்ல கூட்டாஞ்சோறு ஆக்குறாங்க பத்தி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சேர்ந்து அவங்கவுங்க வீட்டை சமைச்சு சர்ச்சுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. ஏன்னா மோஸ்ட்லி அது எல்லாமே ஹவுஸ் சர்ச்சஸா இருந்தது, வீட்டு சபைகளா இருந்தது. இப்ப இருக்கிற மாதிரி பில்டிங் எல்லாம் கிடையாது முதலாம் நூற்றாண்டு. முடிஞ்ச அளவிற்கு அநேக கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டதுனால ரோம சாம்ராஜ்யத்துல இரவு நேரங்களில் அவங்க கூடுனாங்க. அப்ப சாப்பிட்டுட்டு என்ன பண்ணாங்க, அவங்க கூடுனாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுல சமைச்சு எடுத்துட்டு வராங்க. இப்ப அங்க ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஒன்னு டு நாலு பார்த்தோம், சபையில பிரிவினை இருக்கு. படித்தவர்கள், உயர்ந்தவர்கள், செல்வந்தர்கள், அவங்க ஆட்கள் எல்லாம் அவங்க ஆட்களோட கூட உட்காந்து சாப்பிடுறாங்க. ஏழைங்க, சற்று வசதியில குறைவானவர்கள், அவங்க எல்லாமே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகுது. அப்படி இல்லைன்னா எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி சாப்பிடலான்றதான ஒரு பழக்கம் இல்லாம அவங்கவுங்க கொண்டு வந்ததை பிரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சொல்ல புரியுதா? இப்ப நம்ம சர்ச்சில் ஒரு பிராக்டிஸ் இருக்கு, எல்லாருடைய கையிலையும் பிரெட்டும் ஒயினும் போய் சேர்ந்த பிறகுதான் நம்ம சாப்பிட்றோம். மற்றதெல்லாம் அப்படி அப்படியே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தான் சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் புரியலையா, ஒருத்தன் வரத்துக்குள்ளேயே முந்தைய அவன் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கடா ஃபெலோஷிப் இருக்கு? ஒண்ணு, நீங்க ஒரு குரூப்பை உண்டாக்கி உனக்கு தெரிஞ்சவங்களை மாத்திரம் கூட்டி வச்சு நீ கொண்டு வந்ததை ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிற. ஒருவேளை இருக்கிறவன் இல்லாதவனை கூப்பிட்டு வச்சு கொடுக்கறது கிடையாது, இல்லாதவனோட சேரக்கூடியதான பழக்கம்லாம் இல்லை. இப்படி எல்லாம் நீ தனித்தனியா நீ கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு சர்ச்சில் மாத்திரம் போய் ஒன்னா எப்படி எனக்கு ஹோலி கம்யூனியன் கொடுங்க நீ கை நீட்டி வாங்குற?
அதை எப்படி நம்ம டீல் பண்ணலாம்? அதுதான் பதினோராவது அதிகாரம். அப்ப கிறிஸ்து அவங்களுக்காகவும் பலியாக இருக்கும் பொழுது சபைகளில் எந்த ஒரு வேற்றுமையோ பாகுபாடோ பார்க்க கூடாது. ஜாதி இல்லாத இடம், அந்தஸ்து இல்லாத இடம், ஆஹ் இங்க எல்லாரும் சரிசம பார்க்கக்கூடியதான ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது சர்ச்சு தான். அதனாலதான் நான் ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய நேரம் சொல்லிட்டு இருந்தேன், சர்ச்சுக்கு உள்ள வரும்பொழுது நீங்க செருப்பை கழட்டி விடுற இடத்துலயே அவங்க படிப்பு, பதவி, பணம், புகழ், பெருமை இது எல்லாத்தையும் கழட்டி விட்டு ஒரு சாதாரண மனிதனாய் உள்ள வாங்க. வெளியில போகும்போது சாதாரண மனிதனாய் போங்க. சபைக்குள்ளாக கடவுளை தவிர இவர் யாருக்கும் முன்னுரிமை என்பது கிடையவே கிடையாது. என்ன கண்டுக்கல, உன்னை கண்டுக்கல, என்ன பேசலாம், எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அதெல்லாம் இங்க பேசவே பேசாதீங்க. கடவுள் தான் பெரியவர். அப்படி இல்லைன்னா உன்னை எந்த சபை மதிக்கிறதா சபைக்கு நீ ஓடி போயிருங்க, இருக்காது அப்படின்றவன். ஏன்னா ஒரு சின்ன துளி விஷயம் தான் டோட்டல் எல்லாத்தையுமே கெடுத்துரும். முதல்ல கடவுளுக்கு முன்னால உன்னால தாழ்மையா வரக்கூடிய ஆளு, கடவுளுக்கு முன்பாக உன்னை யாருன்னு சொல்லி யோசிக்க முடியாத ஒரு ஆளு, நீ எப்படி நீ கடவுள் வந்து உண்மையை ஆராதிக்க போற? அதனால தயவு செஞ்சு அதுக்குள்ள எதையும் நீ கொண்டு வராத. அதனால இங்க வேற்றுமைகள் கிடையவே கிடையாது. இது பதினோராவது அதிகாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதான பாடம். பன்னிரெண்டாவது அதிகாரமும் பதினாலாவது அதிகாரம், பதிமூணு நான் பேசல, பன்னிரெண்டாவது அதிகாரமும் பதினான்காவது அதிகாரமும், பன்னிரெண்டு பதினான்கு. பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆவிக்குரிய வரங்கள் எது, எதெல்லாம் ஆவிக்குரிய வரங்கள் அதை குறித்து பேசுது. பதினான்காவது அதிகாரம் நாம வாங்கிக்கிட்டதான ஆவிக்குரிய வரங்களை கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்டை நாம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதான ஒரு வரைமுறை சொல்லப்பட்டதான விதிமுறைகள் சொல்லப்பட்டதான காரியம் தான் பதினாலாவது அதிகாரம். ஒரு பேனா வாங்கினா கூட, ஒரு பொருள் வாங்கினா கூட அதுல மேனுவல் இருக்கும். அந்த வாங்கின பொருளை எப்படி நாம பயன்படுத்தணுன்றது. பன்னெண்டாவது அதிகாரம் காட்ஸ் கிஃப்ட், கடவுளுடைய என்ன வரங்கள், அந்த வரங்களை எப்படி நாம பயன்படுத்தணுன்றது பதினாலாவது அதிகாரம். சொல்ல புரியுதுங்களா? பதிமூணாவது அதிகாரம் நீ என்னதான் கடவுளுடைய வரங்களை நீ வாங்கி எவ்வளவு அழகா நீ பயன்படுத்தினாலும் பதிமூணாவது அதிகாரம் அன்பு உனக்குள்ளாக இல்லைன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அன்பு எப்படிப்பட்டது, அன்பு எவ்வளவு உயர்ந்தது, அன்புன்றதான விஷயத்துடைய அர்த்தம் என்ன? ஏன்னா பதிமூணு நாலு சொல்லுது, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் நான் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, தற்புகழ்ச்சி இல்லை, சினமடையாது, தீங்கு நினையாது. சோ அன்பு மிகப்பெரிய காரியம். அதனால நான் காட் கிஃப்டட் பர்சன், கடவுள் என்ன நல்லா ஆசீர்வதிச்சுக்கிறார், என்கிட்ட நிறைய வரங்கள் இருக்குன்றதான பெருமை இல்லாம தயவு செஞ்சு அன்போட பாரு. அப்படி இருந்து நீ என்ன இல்லாம எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைன்றதை பதிமூணாவது அதிகாரத்துல அன்பை மையப்படுத்துறார். வரங்களுக்கு நடுவில் அன்பு என்பது முக்கியம். சோ இப்போ பதினைந்தாவது அதிகாரம், பதினைந்தாவது அதிகாரம் அன்றைய நாட்களில் ஆஹ் கிரேக்கருடைய தத்துவங்கள், கிரேக்கருடைய கலாச்சாரங்கள் கொரிந்தியருடைய சபையில ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தி வைத்திருந்தது. என்னது? உயிர்த்தெழுதல் இல்லை எனக்கூடியதான விஷயம். ஆகவே அந்த உயிர்த்தெழுதலுக்கு ஏற்படக்கூடியதான சங்கடங்களையும் உயிர்த்தெழுதலை பற்றியதான குழப்பங்களையும் தீர்ப்பதற்கு பவுல் கையாண்டதான அதிகாரம் தான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம். பதினாறாவது அதிகாரம் மொத்தம் கொரிந்தியர் எத்தனை அதிகாரங்க? பதினாறு அதிகாரங்கள். ஆஹ் பதினாறாவது அதிகாரம் சபையில இருக்கக்கூடியதான காணிக்கைய, தர்ம பணத்தை எப்படி கையாளணுன்றதான ஒரு காரியம். ஒன்றாவது விஷயம், ஒன்றாவது வசனமே சொல்லப்படும். தர்ம பணத்தை நாம் எப்படி கையாளுன்றது குறித்து நான் உங்களிடத்துல பேசுறேன்னு சொல்லிட்டு ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்னே சொல்லுவார். அப்ப சபையில வர்றது எல்லாமே, சபையில வர்றது எல்லாமே அக்கௌண்டபிலிட்டிங்க, கணக்குக்குரியது. நீங்க போடக்கூடியதான ஒவ்வொரு காணிக்கையும் ஒவ்வொரு உதவி பணமும் அது கணக்குக்குரியது. எவர் ஒருவரும் ஆஹ், இங்க நின்னுக்கிட்டு இந்த பணத்தை குறித்து பதில் சொல்ல வேண்டியதான அவசியம் எனக்கு இல்லைன்னு யாரும் என்ன பண்ணிட முடியாது, சொல்லிட முடியாது. ஏன்னா பைபிள் அந்த பிரச்சனை இருந்தா சொல்றார், பணத்தை எப்படி கையாளணும், எப்படி நாணமாய் செலவு பண்ணணும், என்னென்ன காரியங்கள் செய்யணுன்றதை பதினாறாவது அதிகாரத்துல பேசினார். ஆகவே ஒரு சர்ச்சுன்னு இருந்தா நிச்சயமா இத்தனை பிரச்சனை இருக்கும். யார் பெரியவன் யாரு சின்னவன், திருமண இஷ்யூஸ், மேரேஜ் லைஃபோட இஷ்யூஸ் இருக்கும். தென் அடுத்து ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்டானதான கொடுக்கல் வாங்கல் தகராறுகள் இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி பண்ணலாம்னா ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தை நம்ம படிச்சாவே தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ பதினைந்து.